நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்எம்எஸ்ன்னு ஆரம்பிச்சிருக்கோம். நல்லா இருக்கு அந்த தலைப்பு, ரொம்ப நல்லா இருக்கு. எஸ்எம்எஸ்ங்கிறது நாற்பத்தோரு நாட்கள் நாம் எல்லாருமே கூட்டு தியானம் செய்து கூட்டாக இருந்து ஒருவருக்கொருவர் இந்த ஆன்மீக விஷயங்களை பகிர்ந்து கொண்டு எல்லாருமே முன்னேறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த நாற்பத்தோரு நாட்கள் அஹ் நிச்சயமாக அமைய போகுதுங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. பத்ரிஜி கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் பயணித்து நிறைய அனுபவங்களை பெற்று தியானம் செய்து அதனால் பல விதத்திலும் நன்மைகள் அடைந்த ஒரு சாதாரண தியானி தான் நானும். ஆஹ் அவர் வந்து ஏதோ பட்டம் கொடுத்தாரு, எதுக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னதுல என் என்ன கண்டு அந்த பட்டங்களை தந்தார் தெரியாது. ஆனா அந்த பட்டங்களை வந்து நீ சு போட்டுக்கணும் அப்படின்னு கூட என்கிட்ட சொல்லியிருக்காரு. எனக்கும் எனக்கும் அது புரியல. ஆனா அவங்களுக்கு நம்மளை விட அவங்களுக்கு தானே நம்மளை பத்தி தெரியும் இல்லையா? அதனால பெரிய மகான் அவர் அப்படிங்கிறத ரொம்ப உணர்வுபூர்வமா நிறைய விதங்கள்ல நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு மகான் ஆரம்பித்த இந்த ஒரு பிஎம்சி, பிஎஸ்எஸ்எம், இந்த மூமெண்ட்டு, இந்த இந்த சேனல், இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா வளர்ந்துட்டே இருக்கு. ஏன்னா அவர் வந்து இன்னும் நம்ம கூட எல்லாம் ஒரு ஆற்றல் ரீதியாக நம்ம கூடயே இருந்து வழி நடத்துறாரு. அதனால அவருடைய சொற்கள் எல்லாம் கேட்பதற்கு ரொம்பவும் ஆஹ் அற்புதமாக இருக்கும். ஒரு வார்த்தை கூட தவறான வார்த்தைகள் அவர்கிட்ட இருந்து வரவே வராது. அப்படிப்பட்ட பெரிய மகான், உன்னத மகான் அவர். அவர் சொல்லிட்டான்னா அந்த ச நடக்க முடி கூடாதது கூட நடந்துடும், நடக்க முடியாதது கூட நடந்துடும். அவர் வா வாக்கு வந்துடுச்சுன்னா அது பலிதமாயிடும். அப்படிப்பட்ட வாக் சித்தி கொண்ட, பல சித்திகளை கொண்ட ஒரு பெரும் மகான் பத்ரிஜி. அவருடைய ஒரு சிறிய ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தொடரலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன்.
Is a necessity, absolute necessity for every person. Food is a luxury, meditation is a necessity. Remember this point. Sleep is a luxury, meditation is a necessity. Meditation comes first. Everything else comes next. Talking, sleeping, eating, thinking, playing, singing, dancing. Everything comes next. First comes meditation. Meditation is not a luxury. Meditation is a necessity, absolute necessity for every person.
Food is a luxury, meditation is a necessity. Remember this point. Sleep is a luxury, meditation is a necessity. Meditation comes first. Everything else comes next. Talking, sleeping, eating, thinking, playing, singing, dancing. Everything comes next. First comes meditation.
நன்றி. மிக அருமையாக சொல்லியிருக்கிறார் பத்ரிஜி அவர்கள். எல்லோருக்குமே தியானம் என்பது மிக மிக இன்றியமையாதது. உறக்கம், உண்ணுதல், மற்ற எல்லா நம்முடைய செயல்கள் எல்லாமே ஒரு ஆடம்பரத்தை ஆடம்பரமானது என்றே சொல்லிவிட்டார். லக்ஸுரி, உறங்குவது கூட ஒரு லக்ஸுரி, உண்ணுவது கூட ஒரு லக்ஸுரி, அதாவது ஆடம்பரமானது, ஆடம்பரத்தை காட்டக்கூடியது. ஆனால் இன்றியமையாதது என்றால் அது என்ன என்றால் தியானம் ஒன்றுதான். எல்லோருக்கும் இன்றியமையாதது ஒன்று இருக்கின்றது என்றால் அது தியானம் ஒன்றுதான் என்று பட்டவர்த்தனமாக பத்ரிஜி அவர்கள் சொல்ல கேட்டோம். பத்ரிஜி அவர்களுக்கு மன் மனமாற நன்றியை கூறிக்கொண்டு இந்த வகுப்பினை ஆரம்பிப்போம். எஸ்எம்எஸ் என்பது இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த தலைப்பு என்ன என்றால் science of meditation and spirituality. அதுதான் எஸ்எம்எஸ். நமக்கு எல்லாருக்குமே எஸ்எம்எஸ்னா என்னன்னு தெரியும். அது அல்லாத எஸ்எம்எஸ் இது வந்து ஆன்மீக S M S, science of meditation and spirituality. நான் வந்து இதை science of meditation and science of spirituality, அதாவது ஆன் தியானம் எனும் விஞ்ஞானம், ஆன்மீகம் எனும் விஞ்ஞானம் அப்படின்னு வச்சு முதல்ல முதல்ல நம்ம வந்து ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்துக்கணும், தியானம் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் முன்னால அந்த விஞ்ஞானம் சயின்ஸ் அப்படின்னா என்னது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சயின்ஸ்னா என்னன்னே தெரியாம spirituality, science of spirituality and science of meditation தெரிஞ்சுக்க முடியாது இல்லையா? சயின்ஸ் அப்படின்னாலே என்னது அப்படின்னா, ஒரு சமாச்சாரத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா அதை திரும்ப திரும்ப அதையே செய்யும் போது ஒரு ஆராய்ச்சி, விஞ்ஞானத்துல என்ன வரும், ஒரு ஆராய்ச்சி வரும். அந்த ஆராய்ச்சி திரும்ப திரும்ப செய்யும் போது ஒரே விளைவுகளை கொடுக்கும் போது அதை நாமல் விஞ்ஞானம் என்று. ஆனால் புற உலகில் பார்ப்பதெல்லாம் விஞ்ஞானத்தில் ஒரு விளைவு ஏற்பட்டால் அதை கண்கூடாக நாம் காண முடியும். எந்த கண்களால்? இந்த பௌதிக கண்களால் காணக்கூடிய வஸ்துக்களாக தான் இருக்கும். ஒரு வீட்டுல ஒண்ணும் இல்ல, அம்மா வந்து காஃபி கல தயார் பண்றாங்க அப்படின்னாலே அது ஒரு விஞ்ஞானம். ஏன்னா அந்த பாலும் அந்த காஃபி பவுடரும் சேர்ந்ததுனாக்கா, கலந்ததுனாக்கா அது காஃபியா மாறுது. இது யார் பண்ணாலும் அது காஃபியா தான் மாறும். அப்படி இரண்டையும் கலந்ததுன்னா காஃபியா தான் மாறும். அதுல வந்து பலதரப்பட்ட காஃபி இருக்கலாம். சரவணா சரவண பவன் காஃபி வேற, நம்ம வீட்டுல பண்ற காஃபி வேற இல்லையா? ஒவ்வொருத்தர் வீட்டுல ஒவ்வொரு கை மணம் வித்தியாசமா இருக்கலாம், பொடியை பொறுத்து இருக்கலாம், அதெல்லாம் வேற. பாலையும் இந்த காஃபி பொடியும் சேர்த்தினா, அந்த டிகாஷனையும் சேர்த்தினாக்கா அது காஃபி தான் வரும் இல்லையா? அது வந்து சாதாரண உதாரணத்தை நான் சொல்றேன். வேற எதுவாகவும் இருக்க முடியாது. அது பாலா இருக்க முடியாது, தண்ணியா இருக்க முடியாது, இல்ல காபி டிகாஷனா மாத்திரம் இருக்க முடியாது இல்லையா? அது வந்து ஒரு வேற ஒரு பொருளா மாறுது. இப்ப இரண்டு கலந்தா வேற ஒரு பொருளா மாறுது. இது வந்து சயின்ஸ். இது மாதிரிதான் பல ஆராய்ச்சிகள், விஞ்ஞான ஆராய்ச்சிகள் இது மாதிரி செஞ்சு அதெல்லாம் வந்து அஹ் பருப்பொருளாக திடப்பொருளாக கண்ணால பார்க்கும்படியாக நமக்கு செய்து காட்டியிருக்கிறார்கள் விஞ்ஞானி. அதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். ஆனா ஆன்மீகத்துல மட்டுமே உணர்வு பூர்வமான விளைவுகள் இருக்கு. அதை வந்து எல்லாரும் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே அது வந்து கை கூடிடுறது இல்லை. அத்தனை சீக்கிரம் வந்து உணர்வு பூர்வமா எல்லாருக்கும் அந்த ரிசல்ட் வரதில்லை. அதனால வந்து நம்ம வந்து அதை நிராகரிச்சுடுறோம். ஓ, இது வந்து சயின்ஸ் கிடையாது, ஏன்னா திடப்பொருளா கண்ணால அந்த திட பௌதிக கண்களால பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால அதை வந்து அது வந்து சயின்ஸா இருக்க முடியாது, ஆன்மீகம்ங்கிறது புதிராதான் இருக்கும், புதிராதான் இருக்குது அப்படின்னு சொல்லிதான் நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் என்பதற்கே வேறு பல அர்த்தங்களும் மனசுல வச்சிருக்காங்க. அதாவது கோவிலுக்கு போறது, ஒரு கடவுளை கும்பிடுறது, வழிபடுதல், மந்திர உச்சரிப்பு, அதுக்கப்புறம் ஜபம் சொல்லுதல், அந்த ஆஹ் பகவானின் பெயரை எழுதி கொண்டே வருதல், ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதி கொண்டு வருதல், இதெல்லாம் தான் ஆன்மீகம் அப்படின்னு நினைச்சு. ஆனா அதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. அதெல்லாம் மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக சில ஒழுக்க பழக்க வழக்கங்கள் உள்ளது. ஒழுக்கத்தை கொண்டு வருவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பழக்க வழக்கங்களே அல்லாது ஆன்மீகமாகாது. ஆன்மீகம் என்பது எப் என்ன என்றால் நிஜமான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஆன்மா அதின் அகம், அதாவது ஆன் ஆன்மாவின் தன்மை, ஆன்மாவை உணருதல், ஆன்மாவின் பாடம், ஆன்மாவை கற்றறிதல், இதுதான் வந்து ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி. சோ அது வந்து எப்படி ஒரு சயின்ஸ் ஆக முடியும் அப்படின்னா, அப்பதான் வந்து சயின்ஸ் ஆஃப் Meditation அங்க வரும். அங்க தியானம் அப்படிங்கிறது உள்ள புகுந்து. அப்ப சயின்ஸ் ஆஃப் மெடிடேஷனை தெரிஞ்சாதான் சயின்ஸ் ஆஃப் ஆன்மீகமா தெரிஞ்சுக்க முடியும். இப்ப தியானத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். தியானத்தை தான் தியானத்தை தான் ஒரு ஆராய்ச்சி கருவியா நம்ம வச்சுக்கணும்.
எல்லா விஞ்ஞான கூடங்களிலையும் கருவிகள் இருக்கும் இல்லையா, ஒவ்வொன்றையும் கண்டுபிடிக்கிறதுக்காக கருவிகள். ஆனால் இதுவும் ஒரு கருவிதான். தியானம் என்பதே ஒரு கருவிதான், ஒரு மார்க்கம். அதை பின்பற்றினால் கட்டாயமாக சில விளைவுகள் வந்தே தீரும். எல்லாருக்கும் வரும். ஆனா எப்ப வரும், எப்படி வரும், ஏன் வராது அப்படிங்கிறது எல்லாம் இருக்கு. ஆனா வந்து நம்ம சாதாரணமா அந்த சயின்ஸ் விஞ்ஞானத்துல பார்த்தோம்னாக்கா இப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாலையும் டிகாஷனையும் சேர்த்துனா காப்பி தான் வரும். அந்த மாதிரிதான் சாதாரண விஞ்ஞானம் இருக்கு. ஆராய்ச்சி பண்ணினா அதோடைய முடிவு ஒரே மாதிரிதான் இருக்கும். இப்ப திரும்ப திரும்ப அந்த ஆராய்ச்சி பண்ண பண்ண அதே முடிவுகள் தான் வரும். வேற முடிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற முடிவுகள் வந்தா அது சயின்ஸ் கிடையாது, அது வேற ஏதோ. அதனால ஒரே முடிவுகளை தரக்கூடிய ஆராய்ச்சிகள் அதுதான் வந்து ஒரே விளைவுகளை தோற்றுவிக்கக்கூடிய ஆராய்ச்சிகள், அதுதான் வந்து நிஜமான சயின்ஸ். அப்ப அதை வந்து ஆன்மீகத்திலயும் அப்படிதான். தியானம் என்னும் பெரிய விஞ்ஞானம் ஆன்மீகத்துல இருக்கக்கூடியது, அதுதான் தலை சிறந்த விஞ்ஞானம். அதை முதல்ல நம்ம கற்று அதை வந்து சரிவர இடைவிடாது பயிற்சி செய்யும் போதுதான் அதோடைய உணர்வு பூர்வமான விளைவுகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இல்லாட்டா கிடைக்காது. விளைவுகள் நமக்கு கிடைக்கணும். கிடைச்சாதானே நம்ம நம்புவோம் இல்லையா? எனக்கு வந்து அஹ் தியானம் செஞ்சாக்கா நான் உடம்பெல்லாம் வலிக்குது, அல்லது தியானம் செஞ்சா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, மனசு அமைதியா இருக்கு இப்படின்னு பல பேர் பலதும் சொல்லுவாங்க. சோ தியானம் செய்ததின் பயல் பலன்களையும் அதன் விளைவுகளையும் நிறைய பேர் அதுல ஏற்படும் அனுபவங்களையும் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா வந்து நமக்கே அது ஏற்பட்டால் தானே நம்ம நம்ப முடியும் இல்லையா? ஆனாலும் உணர்வு பூர்வமா இருப்பது இருக்கிறதுனால அது வந்து கண்களுக்கு இந்த அஹ் பௌதிக கண்களுக்கு தென்படாமல் இருப்பதுனாலையும் நம்ம அதை நம்புறது இல்லை. ஆனா சிலதெல்லாம் கண்ணுக்கு தெரியாட்ட கூட நம்புறோம், அது ஏன்னு தெரியல. இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு, எனக்கு வந்து மனசே சரியில்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதை நம்புறோம். ஏன்னாக்கா அவங்க வந்து நம்மளுக்கு தெரி பழக்கப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு நினைச்சிட்டு அதை சரின்னு ஏத்துக்குவோம். ஆனா அந்த அவங்க சொல்ற அந்த கவலையோ அந்த கஷ்டமோ அல்லது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அந்த சந்தோஷமோ ஆஹ் நம்ம கண்களுக்கு புலப்படுறது இல்லை. இந்த பௌதிக கண்களுக்கு அவங்களுடைய மகிழ்ச்சி எவ்வளவு தூரம் இருக்கு, அல்லது அந்த வேதனை எவ்வளவு தூரம் இருக்கு, அந்த துக்கம் எவ்வளவு தூரம் இருக்குன்னு நம்மளால காண முடியாது. இருந்தா கூட அந்த நபரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பொய் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் பேரில் நம்ம வந்து அதை நம்புறோம் இல்லையா? அவர் சொல்றதை நம்புறோம். அந்த மாதிரிதான் தியானத்துல கூட அந்த நம்பிக்கை, இப்ப குருன்னு இருக்காருனாக்கா அவர் வந்து சொல்லித்தர ஒரு சமாச்சாரம், அதுல வந்து பல அனுபவங்களை அவர் கேட்பதன் மூலம் அவங்களுக்கெல்லாம் அந்த அனுபவங்கள் இருந்தாக்கா கை தூக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கையை உயர்த்தி காமிக்கிறோம், நம்மளுக்கு அனுபவம் வந்திருந்தா. இப்ப அவரே சொல்லிட்டாருன்னா அது சரியாதான் இருக்கும். ஏன்னா அவர் பெரிய மகான், எல்லாம் தெரிஞ்சவர். அவருக்கு வந்து சும்மா உண்மைக்கு புறம்பா பேச வேண்டிய அவசியமே கிடையாது. சோ நமக்கெல்லாம் சொல்லி பாடம் சொல்லி தர்றதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு மரியாதை மதிப்பு அவர் பேர்ல ஏற்பட்டிருக்கிறதுனால நம்ம அதை நம்புவோம். கண்களுக்கு தென்படாட்டா கூட நம்புவோம். ஏன்னா அதுல வந்து நமக்கு மன அமைதி கிடைக்கும். எல்லாருக்கும் வந்து மன அமைதி கிடைச்சிடும். அது ஒண்ணு மாத்திரம் அடித்தள உண்மைதான். ஸோ அதனால வந்து நம்ம அதை ஒரு ஒரு விஞ்ஞானமா கண்டிப்பா எல்லாருமே ஏற்றுக்கணும். உணர்வு பூர்வமா இருந்தா கூட, பௌதீக கண்களுக்கு தென்படாமல் இருந்தா கூட, அதை நாம உணர்வு பூர்வமா இருக்கிற விளைவுகளை வந்து தியானத்தினால் ஏற்படும், ஆன்மீகத்தினால் ஏற்படும் விளைவுகளை நம்ம வந்து நம்பணும், நம்ம வந்து ஏற்றுக்கணும், மனசு ஏற்றுக்கணும். ஏன்னா அது ஒரு நிஜமான ஒரு, ஏன்னா அது திரும்ப திரும்ப அதையே செய்யும் போது அதே விளைவுகள் தான் ஏற்படும். தியானத்தையும் திரும்ப திரும்ப நீங்க செய்யும் போது அதே விளைவுகள் ஏற்படும். எப்படி முதல்ல ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி விளைவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால அந்த பல்வேறு வில விதமான விளைவுகள் ஏற்படும் போது அதுவும் ஒரு விஞ்ஞானம் தானே. எதை திரும்ப திரும்ப செய்கிறோமோ அதன் விளைவுகள் எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கும். அது அது விஞ்ஞானம் அப்படின்னு ஏற்றுக்கொள்றோம் இல்லையா? அது வந்து புற உலகில் மட்டுமல்லாமல் அக உலகிலும் அக வாழ்க்கையிலும் அது வந்து நம்மளுக்கு வந்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையை நம்ம வந்து ஏற்படுத்தும். அதனால்தான் நிறைய பேர் வந்து தியானத்திற்கு தியானம் என்னன்னே புரியாம நிறைய பேர் தியானம் செஞ்சுட்டே இருக்காங்க. ஆஹ் அது வந்து விஞ்ஞானமா, அதை அப்படி ஏத்துக்கணுமா, இல்ல ஒரு கண்கட்டு வித்தியா, இல்ல ஒரு மாயாஜாலமா, இது என்னன்னே இல்ல ஒரு புரியாத புதிர் தான் அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேருக்கு தோன்றி நிறைய பேர் நிறைய வருஷமா தியானம் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இன்னும் அது வந்து அது என்னதுன்னே நிஜமா பார்க்கணும்னா ரொம்ப பெரிய விஞ்ஞானம். நிஜமா இந்த விஞ்ஞானம் தான் முதல்ல தோன்றிருக்கு. அதன் பின் தானே பருப்பொருள்கள் எல்லாம் வந்து திடப்பொருள்கள் எல்லாம் உருவாகி அதுக்கப்புறமா தானே ஆஹ் அந்த அந்த மாதிரி இருக்கிற விஞ்ஞானமே உருவாயிருக்கு. எல்லாத்திற்கும் அடிப்படையான விஞ்ஞானம் அதுதான் வந்து ஆன்மீக விஞ்ஞானம், தியான விஞ்ஞானம். அதைத்தான் பத்ரிஜின்னு சொல்லியிருக்காரு. அதனால்தான் அது வந்து அடிப்படையானது, எல்லாருக்கும் இன்றியமையாதது அப்படின்னு சொல்லி ஏன் சொல்றாரு, அடிச்சு சொல்றாருன்னாக்கா, ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம். அதை அடித்தளமாக்கி நம்ம வாழ்வு வாழ்க்கைக்கு முதல்லயே சிறு பிராயத்திலேயே அதை வந்து அடித்தளமாக்கி அஸ்திவரமாக்கி தியானத்தையும் ஆன்மீகத்தையும் ஆஹ் ஒரு அதுக்கு மேல் நம்முடைய வாழ்க்கையை எழுப்பினோம் அப்படின்னா அற்புதமான அட்டகாசமான வாழ்க்கையை நம்ம வாழ்வோங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆஹ் சிறப்பான அடித்தளமா அதை அமைஞ்சு ஸோ எந்த விதத்துலயுமே ஆடாமல் அசையாமல் மனசு எப்பவும் ஒரே மாதிரி ஒரே நிலையில அமைதி நிலையில எதை கண்டும் அஞ்சாத நெஞ்சமா எவ்வளவு அற்புதமான வாழ்க்கையை நம்ம எல்லாரும் வாழலாம். ஆஹ் தியானத்தை வந்து தொடர்ந்து தியானம்ங்கிறது ஃபர்ஸ்ட் முதல்ல விஞ்ஞானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த டாபிக் சரியா புரிஞ்சுக்க முடியும். Science of meditation and science of spirituality S M S அப்படிங்கிறத நம்ம நல்லா உள்வாங்கிக்கணும். அப்ப இது வந்து ஒரு வாரமான எல்லாருக்கும் இன்றியமையாதது, ஆஹ் இன்றியமையாத அடித்தளமான அஸ்திவாரமான ஒரு விஞ்ஞானம் அப்படின்னா அது வந்து ஆன்மீகமா தான் இருக்க முடியும். அதற்கு மேல்தான் மற்ற விஞ்ஞானங்கள் எல்லாமே எழுப்பப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அதனால வந்து நம்ம மனிதன்கிறது ஆரம்பத்துல ஏற்படலையே, ஆன்மாங்கிற அந்த ஒரு சக்தி தானே எங்கும் நிறைந்த பேராற்றல் தானே இருந்தது. அந்த பேராற்றல் வெட்ட வெளியில இருந்தது. அந்த பேராற்றல் எல்லாம் ஒரு ஏதாவது திடப்பொருளை உருவாக்கணும்னு சொல்லி தானே உருவாயிருக்கு. அது எந்த எதை அடிப்படையில, அந்த பெரிய விஞ்ஞானத்தின் அடிப்படையில் தானே, ஆன்மீக விஞ்ஞானத்தின் அடிப்படையில் தானே இந்த மற்ற விஞ்ஞானங்கள் எல்லாம் மற்ற உலகங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அப்போ விஞ்ஞானங்கள் அதுக்கப்புறம் தானே மற்ற விஞ்ஞானங்கள் புற விஞ்ஞானங்கள் எல்லாம் வந்து. அதனால அடிப்படை விஞ்ஞானம் அப்படிங்கிறது ஆன்மீக விஞ்ஞானம் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அதுலயும் அது வந்து எளிதா தெரிஞ்சுக்கிறதுக்கு உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னாக்கா அது வந்து தியானம் செய்தால் தான். தியானம் என்பது ரொம்ப மிக மிக எளிதானது, எல்லோரும் செய்யக்கூடியதுதான். எல்லாரும் கொஞ்ச நேரமாவது அவங்க வந்து ஒரு நேரத்தை ஒதுக்கி வைத்து தியானத்திற்காக செலவிட வேண்டும். ஏன்னா தியானம்ங்கிறது ஒரு ஆராய்ச்சி மாத்திரம் இல்லை, அவங்க அவங்களுக்கே கொடுத்துக்கிற ஒரு பெரிய பரிசு. ஏன்னா அதன் அதன் விளைவாக பலதையும் நம்ம அனுபவிக்க முடியும், பலதையும் நம்ம நன்மைகளை அடைய முடியும். ஸோ அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். முதல்ல விலை மதிக்க முடியாத மன அமைதி. எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு சொல்லிட்டு எல்லாருமே அலையிறாங்க இல்லையா? நிறைய பணம் காசு வச்சிருப்பாங்க, நிம்மதியை வாங்க முடியாது, அப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா வந்து தியானம் என்னும் விஞ்ஞானத்தை நம்ம வந்து அது விஞ்ஞானம்னு புரிஞ்சுட்டு அதை தொடர்ச்சியா நம்ம வந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டே வந்து, ஆராய்ச்சினா பயிற்சி, பயிற்சி செஞ்சுட்டே வந்து அதை வந்து இடைவிடாத பயிற்சி அதுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு உண்மையை தெரிஞ்சுக்குவோம். அதை அதை வந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கும் போதுதான் மன நிம்மதி எப்பவுமே நமக்கு இருக்கும். ஏன்னா அந்த அறிவு எட்டணும். இது வந்து மற்ற புற சமாச்சாரங்கள் எல்லாம் நிரந்தரமற்றது. ஓ அகத்தில் இருக்கும் அந்த பெரிய ஆற்றல், அதுதான் அந்த பேராற்றல், அதுதான் உண்மையானது, என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடியது அப்படிங்கிற உண்மைகளை எல்லாம் ஆஹ் நமக்கு காட்டி தந்துரும். ஆன்மீக பாடமும் காட்டித்தரும், நமக்கு வந்து அஹ் தியானமும் நமக்கு வந்து அதை சரிய சரிவர புரிந்து கொள்ள வைத்திடும். அதனால வந்து எல்லாத்தையும் சரி சரியா புரிஞ்சுக்கணும், சரியா வந்து தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு புரிஞ்சு உணர்ந்து வாழணும். இவ்வளவு தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் முதல்ல தெரிஞ்சுக்க, ஆனா தெரிஞ்சுக்கல ஒண்ணுமே புரியாது, ஒண்ணும் உணர முடியும். வெறும் தெரிஞ்சுக்கல் மாத்திரம், ஒரு அறிவு மாத்திரம். அதுக்கப்புறம் அதை புரியணும், ஆழமா அதை பத்தி சிந்திச்சாதான் நமக்கு வந்து புரியும். ஸோ அதை புரிஞ்சுக்கணும் இல்ல, அந்த புனித புரிதல் அப்படிங்கிறது நமக்கு வரணும். அந்த புனித புரிதலோட நம்ம வந்து அறிவை அறிஞ்சிட்டு அதை உண அதை உணர்வும் வேணும். அதை வந்து வேற அறிவா மாத்திரம் இருந்ததுன்னா பிரயோஜனம். அதை வந்து நம்முடைய அனுபவமா மாற்றும். அப்ப வந்து அந்த பயிற்சி செஞ்சுட்டே வரும்போது தான் அந்த அனுபவமா மாற்ற முடியும். அப்படி அனுபவமா மா மாறும்போது அந்த அறிவானது நமக்குள்ளேயே ஊறி போய் நாமளே அந்த உண்மையை ஆயிடும். அப்ப வந்து நான் அந் அந்த நிலையில இருக்கும்போது நமக்கு வந்து எந்தவித கஷ்டமும் இல்லை, எந்தவித நோய்களும் இல்லை, எந்தவித அஹ் சங்கடங்களும் இல்லை. அந்த துக்கத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆனந்த நிலையில வந்து எல்லாருமே அந்த ஆனந்த நிலையில் வாழும்போதுதான் இந்த உடலுக்கு ஏற்படும், மனதுக்கு ஏற்படும், அறிவுக்கு ஏற்படும் சங்கடங்கள் எல்லாம் விலகி நம்ம எல்லாருமே ஒரு அஹ் நல்ல நிலையில, இந்த சமுதாயமே ரொம்ப நல்ல நிலையில வாழ முடியும். அதை வந்து எடுத்து சொல்றதுக்காகவே இந்த மாதிரி குருமார்கள்லாம் அவ்வப்போது அவதரிக்கிறார்கள். அவதரிச்சு நமக்கெல்லாம் அதை சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப திரும்ப திரும்ப நம்ம இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், கேட்கணும். இந்த நாற்பத்தோரு நாட்களும் யாரும் விடாம எல்லாரும் இதுக்கு வந்து அஹ் இந்த பாடங்களை எல்லாம் தினமும் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் கிரகிச்சு அதெல்லாம் வந்து உள்வாங்கிட்டு திருப்பியும் அதை மனனா திருப்பியும் அதை வந்து மனசுக்குள்ளேயே போட்டு அசை போடும்போது நமக்கு அந்த உணர்வு மூலியமா உணர்வு பூர்வமா நம்மளுக்கு அது தெரிஞ்சிடும். அந்த உண்மை விளங்க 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 நமக்கு வந்து எவ்வளவு நிம்மதி வருது பாருங்களேன். அந்த நிம்மதி வந்து அந்த இதை வந்து இந்த ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லப்போனா எதற்காக இது வந்திருக்கிறது எனக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டங்கள் வரும்போது சிந்திக்கிறோம் இல்லையா? இப்ப அந்த கஷ்டங்கள் நீங்கக்கூடிய எப்படி நீக்கிறது அறிவுபூர்வமா அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் கூட நமக்கு அஹ் கைகூடி ரொம்ப அற்புதமா நம்முடைய வாழ்க்கையை நம்மளே சீரா அமைச்சுக்கலாம். நம்ம கையில தான் இருக்கு நம்முடைய வாழ்க்கை, நம்ம கையில் இருக்கு, நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் இருக்கு, நம்ம புத்தியை பேரறிவாக மாற்றக்கூடிய வித்தையும் நம்ம கையில தான் இருக்கு. எவ்வளவோ நம்ம கையில இருக்கு. ஏன்னா நம்ம மிகப்பெரிய ஆற்றல், நம்ம நம்ம வந்து நம்முடைய சக்தியை, நம்முடைய ஆன்மாங்கிறது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது நம்மளால உணர்ந்து உணர்ந்து பார்க்க கூட முடியாத அளவுக்கு அத்தனை பெருசு. அதனால அப்படிப்பட்ட ஒரு ஒரு சமாச்சாரத்தை உள்ள வச்சுட்டு, அந்த மாதிரி ஒரு விஷயத்த உள்ள வச்சுட்டு நம்ம உள்ள இல்லை, நாமளே தான் அது, நாம நாமளே அந்த பெரிய ஆற்றலா இருக்கோம். அந்த மாதிரி நாம இருக்கும்போது அதை வந்து புறக்கணிச்சுட்டு புறத்தே இருக்கும் சிறிய அதன் வழியாக உருவான சிறிய உடல், அந்த மனம், இதை சார்ந்தே அந்த அறிவு இத்தனைதான், அதை சார்ந்தே நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறோம். ரொம்ப சிறிய வட்டத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா பெரிய அளவை நாம் அப்படியே நம்ம புரிஞ்சுக்கல. நம்ம பெரிய நாம பெரிய அளவுல இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சிட்டோம்னாலே, புரியும் அந்த பாதைக்கு வந்துட்டோம்னாலே, அந்த புரிபடும் அந்த பாதையை எட்டி பிடிச்சிட்டோம்னாலே அது வந்து ரொம்ப சௌக்கியத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்.
மனதுல அமைதி இருந்தாதான் உடல்ல ஆரோக்கியம் வரும். மனதின் பிரதிபலிப்பு தான் உடலுங்கிறது. அதனால ஆஹ் மனதில் ஆரோக்கியம், மனது அமைதி. எந்த விஷயம் வந்தாலும் ஆடாமல் அசையாமல் அது அதுல வந்து இருக்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால வந்து அதை கொடுக்கக்கூடியது தியான பயிற்சி ஒன்றுதான். இடைவிடாத தியான பயிற்சியில் நாம் ஈடுபடணும். அது இடைவிடாத ஆராய்ச்சியில் நாம் ஈடுபடணும். அதே போல ஆன்மீக பாடங்களை வந்து சரிவர கற்று தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆஹ் ஒரு மேடையை அமைச்சு கொடுத்திருக்கார் பத்ரிஜி அவர்கள், பிரமிட் ஆன்மீக இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இப்போது இப்ப ஆரம்பிச்ச ஒரு தான் ஆரம்பிச்ச ஒரு இயக்கமாவே அவர் சொல்ல மாட்டாரு. ஆஹ் ஆனா வந்து அவர் எப்பவோ எவ்வளவோ காலங்கள் எவ்வளவோ ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தரால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு இயக்கமாக தான் அவர் அதை சொல்வாரு. அந்த இயக்கம் நடுவுல மறந்து போகப்பட்டு திருப்பியும் அதுக்கு வந்து ஜீவன் கொடுத்து அதை வாழ வைத்திருக்கிறார் பத்ரிஜி அவர்கள். அதை வந்து நம்ம எல்லாரும் எடுத்துட்டு போனோம். நல்ல விதத்துல நல்ல விஷயங்களை எல்லாருமே பகிர்ந்துக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் வந்து நம்ம எல்லாருமே முன்னேற முடியும். மற்றவங்களையும் வந்து மற்றவங்களுக்கு சொல்றதையும் நம்ம செவி மடுக்கணும், நாம சொல்றதையும் மற்றவங்களும் கேட்கணும் கேட்கணும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சரிவர தெரிஞ்சுட்டு சரிவர புரிஞ்சுட்டு உண்மைய சரியான விதத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது முதல்ல இருக்கணும். நமக்கு அது தெரிஞ்சுட்டு உணர்ந்து அதன் வாயிலாக அந்த உணர்வு பூர்வமாக நம்ம பேசும்போது அது மற்றவர்களுடைய ஆத்மாவில் போய் சென்றடைஞ்சிடும் கண்டிப்பாக. ஸோ அதனால வந்து ஆஹ் அப்படிப்பட்ட இந்த அஹ் அற்புதமான ஒரு ஆஹ் காலகட்டத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம். இந்த இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சமாச்சாரங்கள்லாம் நடக்குதுன்னு அதுல பங்கு பங்கு பெறறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா நம்மளை போல பாக்கியசாலிகள் யாருமே இருக்க முடியாது. அதனால வந்து தியானத்திலையும் பங்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஆன்மீக விஷயங்களை பற்றி அஹ் பேசும்போது அதுலயும் பங்கு எடுத்துக்கணும். எல்லாரும் பங்கேற்று மற்றவங்களுக்கு உதவியாக நாம் இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவியை நாம் பெற்றுக்கணும். அப்படியாக நம்ம எல்லாரும் வளர்ந்துட்டே வரலாம். மற்ற ஆஹ் தியானிகளுடைய அனுபவங்களை வந்து ரொம்ப நிறைய கேட்டு அறியணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது அனுபவங்கள். சிலவங்களுக்கு அனுபவங்களே கூட வராது. ஆனா கூட பரவாயில்ல, அவங்க நான் அமைதியா இருந்தேன், எண்ணமற்று இருந்தேன், எனக்கு மனதுல வந்து ரொம்ப நல்ல அமைதி கிடைச்சது, எனக்கு நான் நிம்மதியா இருக்கு இப்போதைக்கு இருக்கேன், எனக்கு அதனால உடல்ல எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லாதான் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுவே பெரிய அனுபவம் தானே. அந்த உடல் ரீதியாக பல அனுபவங்கள், மன ரீதியாக பல அனுபவங்கள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அனுபவங்கள் வரும். சிலவங்களுக்கு அனுபவங்களே வராம இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நிம்மதிங்கிற அனுபவம் கிடைச்சிட்டு தான் தியானம் செய்தாலே அந்த ஒரு அனுபவமே போதும். நான் நிம்மதியா இருந்தேன், ஒரு மணி நேரம் நான் அசையாம ஆடாம அசையாம உட்கார்ந்து இருந்தேன், எண்ணங்களே அற்று அற்ற ஒரு நிலையில் இருந்தேன், எங்க இருந்தேன்னே தெரியல, அப்படித்த ஒரு நிலையில இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் இல்லையா? அதை கூட நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் ரொம்ப விலை மதிக்க முடியாத அனுபவங்கள் எல்லாமே. அது சாதாரணமானவங்களுக்கு கிடைக்காது, அதுக்குன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ நம்ம எல்லாம் அதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால நம்ம நம்மளுக்கெல்லாம் அந்த அனுபவங்கள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஸோ தியானம் செய்யற ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா வந்து மன நிம்மதிங்கிறது அவங்க ருசிச்சு பார்த்திருப்பாங்க, ருசி பார்த்திருப்பாங்க. அதனாலதான் விடாம அவங்க திருப்பி திருப்பி தியானத்துக்குள்ள வருவாங்க. நடுவு நடுவில் விட்டு போயிருந்தா கூட ஆஹ் திருப்பியும் வந்து கண்டினியூ பண்ணிடுவாங்க, தொடர்ச்சியா தொடர்ந்துடுவாங்க, இதை கைவிட மாட்டாங்க. ஏன்னா அதோடைய ருசி தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அதனால அவங்க விட முடியாது. அதனால தியானத்தின் ஆஹ் மூலமாக தான் நம்ம அத்தனை பேரும் இந்த உலகத்தை இருக்கும் அனைத்து ஜனங்களும் மக்கள் எல்லாம் உயரணும் அப்படின்னாக்கா, மிக சிறப்பாக வாழணும்னா அதுக்கு தியானம் தான் அடித்தளமா இருக்கும். ஆன்மீகம், தியானம் ரெண்டுமே. ஆன்மீகத்தின் பயிற்சி பாகம்தான் தியானம். ஆஹ் பயிற்சி அல்லாத மற்ற ஆஹ் மற்ற சமாச்சாரங்கள் எல்லாம் ஆன்மீகத்துல அது ஆன்மீக பாடம், அது வந்து சயின்ஸ். அந்த சயின்ஸ்ல ஒரு பாகம் தான் ஆஹ் தியானம். அந்த அதாவது ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்ல one part is meditation. So ஆன்மீக பாடத்தை சரிவர புரிந்து கற்றுக்கொண்டு பயிற்சியும் தியான பயிற்சியும் கூடவே வேணும். அப்பதான் அதை சரியா கற்றுக்கொள்ள முடியும். புரி புரிதல்ங்கிறது சீக்கிரமா வராது. ஏன்னா நம்ம வந்து ஆஹ் வெளியில புறத்தே பார்க்கும் சமாச்சாரங்கள்லாம் பௌதிக கண்களால பார்க்கணும். பௌதிக சமாச்சாரங்கள் உள்ள விஷயங்கள் இருக்கும், திடப்பொருட்கள் இருக்கும். அதனால அதை புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ஆஹ் சுலபம். ஆஹ் ஏன்னா கண்களால பார்க்கிறோம் இல்லையா. அதனால இதுல வந்து கண்களால் பார்க்க முடியாத ஆஹ் விஷயங்கள் அது வந்து கொஞ்சம் ஆஹ் இதுவா இருக்கும், மறைப்பொருளா தான் இருக்கும். அது வந்து மறைப்பொருளா இருக்கிறத வந்து நம்ம கண்டுக்கிறதுங்கிறது, அதை உணர்றதுங்கிறது கொஞ்சம் உம் கஷ்டமான விஷயமா தான் ஆரம்பத்துல இருக்கும். ஆனா போக போக அதுவே வந்து எளிதாயிடும். தியானம் செய்ய செய்ய செய்யதான் இதெல்லாம் வரும். அந்த முயற்சியில் நம்ம ஈடுபடணும், ஈடுபடுத்தும் நம்ம நம்மளை சுற்றி வர எல்லாரையும் ஈடுபடுத்தும். நம்ம வீட்டுக்கு வர யாரா இருந்தாலும் சரி, அவங்களை எல்லாம் கூட தியானம் செய்யும் சொல்லும் செய்யும்படி நம்ம சொல்லணும், தூண்டணும். அவங்க எல்லாருமே ஆஹ் முதல்ல வந்து அவங்க பத்ரிஜி சொல்லும் சொல்றது என்னன்னாக்கா, தியானிகள் ஆகிறதுக்கு முன்னால சைவ உணவினர்களாக ஆகணும், அதுக்கப்புறமா வந்து தியானிகள் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கும். அப்படி சொல்லிக் கொடுக்கும் ஒரு கருவியா நம்ம நம்மளையே மாத்தணும். அப்பதான் வந்து ஆஹ் நம்ம மாத்தும் போது நம் பல சமாச்சாரங்கள் நம்மை சுற்றி மாறும். நம்மை சுற்றி மாறுவதல்லாமல் இன்னும் நாம் உயரத்துக்கு போயிட்டே இருப்போம். நம்ம மனசுக்கே தெரியும், நாம வந்து ஒரு பத்து வருஷம் முன்னால எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம் அப்படிங்கறது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். இல்ல பத்து வருஷம் கூட இல்ல, பத்து நாள் முன்னால நம்ம எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம், எப்படி தியானம் வந்து நம்ம எப்படி மாத்திட்டே வருது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நம்ம உணரலாம். சோ அந்த மாதிரி இருக்கிற விஞ்ஞானத்தை கடைபிடிக்கணும் எல்லாரும் அப்படிங்கறதான் என் பிஎம்சியோடைய முதல் கடமையா இருக்கும். ஸோ இதை வந்து நிறைய பேரை வந்து பல லட்சம் பேரை வந்து இந்த PMC ஆனது போய் தொட்டு அவங்களை எழுப்பி அவங்களை எல்லாம் தியானத்துக்கு உள்ள வர சொல்லி செஞ்சுட்டு தான் இருக்கு. நிறைய சேவை செஞ்சுட்டு இருக்கு Pyramid Meditation Channel Tamil. ஆஹ் அதே மாதிரி அதோடைய சேவையானது நன்றாக விரிந்து பறந்து பல இடங்களுக்கும் சென்று அற்புதமாக ஒரு மலரக்கூடிய சமாச்சாரம் தான். அது மலர்ந்துட்டே தான் இருக்கும் எப்பவுமே. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இங்க பேசப்படுறதுனால அது என்னைக்குமே ஆஹ் ஜீவனோட இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதனால வந்து என்னைக்கு கேட்டாலும் அது வந்து நமக்கு திருப்பியும் ஒரு வேறொரு கோணத்துல எல்லாத்தையும் புரிஞ்சுக்கும்படியாக இரு கிடைக்கும். நம்மளுக்கு அவ்வளவு அறிவு கிடைக்கும், அவ்வளவு ஞானம் கிடைக்கும். அதனால வந்து இந்த பிஎம்சி செய்யற இந்த அற்புதமான வேலைக்கு நம்ம எல்லோரும் தலை வணங்கி ஆஹ் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சி கிடைச்சிருக்கிறத நினைச்சு அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னாக்கா இது மாதிரி எல்லாம் அரிய வாய்ப்பு இதெல்லாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ எல்லாருமே எல்லாருமா சேர்ந்து ஒரு இடத்துல கூடி இந்த வகுப்புகளை எல்லாம் ஏற்பாடு பண்றது, அதுவும் இந்த ராத்திரி ஒன்பதரை மணிக்கு மேல அப்படின்னாக்கா அது வந்து நடக்க நடக்காத காரியம், அது அசௌகரியம் கூட. அப்படியெல்லாம் இருக்கிற நமக்கு வந்து தொழில்நுட்பம் ரொம்பவும் உதவிகரமா இருக்கு. அந்த தொழில்நுட்பத்தை நம்ம வந்து பாராட்டுவோம். அதுவும் ஒரு ஒரு சயின்ஸ் தான். இந்த ஆஹ் சூஷ்ம சூஷ்மமா இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞானத்தை போதிக்கக்கூடிய வழியில் இந்த பௌதிக விஞ்ஞானமானது நமக்கு எவ்வளவு உதவியா இருக்கு. அந்த பௌதிக விஞ்ஞானத்தை உத அத அதோடைய சகாயத்தை அதோட உதவியை எடுத்துட்டு நம்ம வந்து இப்படிப்பட்ட உம் ஆன்மீக விஞ்ஞானத்தையும் ஆன்மீக சமாச்சாரங்களையும் பரப்புவதற்கு ஏதுவாக இருக்கும்படி செய்து கொள்கிறோம். இது ரொம்ப நல்ல விஷயம். அதனால வந்து நமக்கு அதெல்லாம் அந்த சௌகரியங்கள்லாம் இருக்கிறதுனால இப்படி வகுப்புகள்லாம் இப்படியே நடத்திக்கலாம். எல்லோரையும் வந்து அதுல கலந்து கொள்ள சொல்லுங்க. உங்க ஆஹ் உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து இதுல கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லுங்க. இன்னும் வந்து தியானத்தை பத்தி ஆன்மீகத்தை பத்தி நிறைய பேசலாம், பேசிட்டே போகலாம். ஆனா நேரம் இன்மை காரணத்தினால வந்து இன்னைக்கு இதோட முடிச்சுக்கிறேன் நானு. ஏன்னா முதல் முதல் வகுப்பு, அதனால நான் சயின்ஸ்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் அப்படிங்கிறதும் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தியானம் என்பதும் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் நல்ல தியானிகளாகி ஞானிகளாக வேண்டும் என்பதே இந்த இயக்கத்தின் குறிக்கோள், இந்த சேனலின் குறிக்கோள் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு அளித்தமைக்கு மிக்க நன்றி.